Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் அவசரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சியில அரசியல நடக்கக்கூடிய தற்போதைய பரபரப்பான பல விஷயங்களை பத்தி பேச போறோம். நான்கு முனை போட்டியா நடக்க இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல்ல ஒவ்வொரு கட்சியும் எப்படி பிரச்சாரம் மேற்கொள்றாங்க, பாஜகவினர் மீது போலீஸ் தடையடி நடத்திய நிகழ்வு, அமைச்சர் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய சர்ச்சை பேச்சு, துரை வைகோவினுடைய நெகிழ்ச்சியான பேச்சு, மேலும் நாம் தமிழர் கட்சியில வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல நடந்த நெகிழ்ச்சியான பல சம்பவங்களை பத்தி பேச போறோம். இதை பற்றி பேச நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு எல்டிஆர் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் தேவிகா.
சார், இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வந்து பயங்கரமா சூடு பிடிச்சிருக்கு, வேட்புமனு தாக்கல் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல இப்போ அதிமுகவினர் தரப்புல பல்வேறு விஷயங்களை வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருச்சியில பேசும்போது அதிமுகவிற்கும் திமுகவிற்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரி சொன்னாரு. பாஜகவிற்கு வந்து இது போட்டியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல வராரா? அதை பற்றி சொல்லுங்க சார்.
சொல்ல போனா அது உண்மைதான். தமிழ்நாட்டுல வந்து பாஜகவுக்கு பெரிய வாக்கு வங்கி எப்பவுமே இல்லை. ஆஹ் திமுகவிலிருந்து எப்போ அந்த கட்சி ஒரு தீய சக்தின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் தனியா பிரிஞ்சு வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாரோ அதிமுகவை, அப்ப இருந்தே வந்து திமுகவை விட அதிமுகவோட வாக்கு வங்கி பலமா தான் இருக்கு. இப்ப போட்டி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. அதாவது பாஜகவை அதிமுக எதிர்க்கணும் அப்படிங்கிற தேவை எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டுல நாற்பது இடத்துலயும் பாஜக தோத்தாலும் நாற்பது இடத்துலயும் ஜெயிச்சாலும் அது வந்து மத்தியில் யார் ஆட்சி அமைக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான கான்ட்ரிபியூஷனும் அதுக்கு கிடையாது. ஸோ அதிமுகவுக்கும் திமுகவும் தான் கடுமையான போட்டி அப்படின்னு வச்சுக்கலாம். இதுல திமுகவுக்கு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ கடைசியா கூட இப்போ அவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுக்கும்போது இந்தியா முழுமைக்குமான சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதுல மேகதாது அணைக்கட்டை நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட தேர்தல் வாக்குறுதியில் இருக்கு. இதுக்கு கடந்த நான்கு நாளுக்கு முன்னாடி கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரு. இன்றைக்கு தேவகவுடா உள்ளிட்ட தலைவர்கள் எல்லாமே கடும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது அதாவது தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தேர்தல் வாக்குறுதியில் மேகதாது அணைக்கட்டை விடமாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனா கர்நாடகத்தில் இருக்கிற எல்லா தலைவர்களுமே ஒன்னா சேர்ந்துட்டு தமிழ்நாடோட மிரட்டலுக்கு நாங்க அடிபணிய மாட்டோம், மேகதாது அணை கட்டி தான் தீர்வோம் அப்படிங்கிறாங்க. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, ஏற்கனவே நான் பேசும்போது திமுகவோட தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்தியா முழுமைக்குமான ஒரு தேர்தல் அறிக்கையா இருக்கு. இது இந்த ஒரு தேர்தல் அறிக்கையை வெளியிடுறதுக்கு அவங்க மற்ற கட்சி கூட்டணி கட்சிகள்கிட்ட எல்லாம் ஒப்புதல் வாங்கினாங்களே இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. அதை திமுக விளக்கணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசிட்டு இருக்கிற நேரத்துல திமுகவோட தேர்தல் வாக்குறுதிக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இப்பவே எல்லாருக்கும் தெரிய வருது. இன்னும் சில நாள்கள் பல எதிர்ப்புகள் வந்துச்சுன்னா திமுக தேர்தல் அறிக்கை ஏற்கனவே சந்தி சிரிக்கும் தேர்தல் அறிக்கைன்னு தான் திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் பல பிரச்சனைகள் வரும்போது இந்த நிலை மேலும் மோசமடையும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மைதான்.
சரி, இதுல வந்து தேமுதிகவுல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் கூட அந்த சட்டமன்ற தேர்தலையும் இதே அதிமுக தேமுதிக கூட்டணி தொடரும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்க.
அதாவது அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல பிரேமலதா அவர்கள் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க. ரொம்ப உற்சாகமா அவங்க தேர்தல் களப்பணியில இறங்க போறதா நமக்கு தெரிய வருது. திருச்சியில அவங்க பேசும்போது கூட அவ்வளோ ஒரு உற்சாகமா அவங்களோட பேச்சுல தெரியுது. அவங்க ரொம்ப நம்பிக்கையா இருக்காங்க. அது காரணம் என்னன்னா கள யதார்த்தம் அதுதான். அதாவது திமுக ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த பல விஷயங்களை அவங்க செய்யல. எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ட்டு அது கொடுக்கல. போக்குவரத்து பஸ்ல இலவச பயணம்னு சொல்லிட்டு போக்குவரத்து தொழிலாளர்களோட அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அவங்க தலையில அடிச்சு அந்த பணத்தை எடுத்து மகளிருக்கு இலவசமா பயணம் பண்றதுக்கு திமுக கொடுத்துருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்களுக்கு கெட்ட பேர் இருக்கும்போது நிச்சயமா அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் நிலை இருக்குது. அதை வந்து பிரேமலதா தம் அவங்களோட பேச்சுல காமிச்சிருக்காங்க.
சார், இப்போ அதே மாதிரிதான் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பேச்சும் வந்து சர்ச்சையை கிளப்பி இருக்கு. அவர்கள் பிரதமர் மோடி குறித்து வந்து என்ன சொன்னாரு, எதற்காக வந்து சர்ச்சையாச்சு, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஏற்கனவே அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசும்போது இப்படிதான் சர்ச்சைக்குரிய விதத்துல பேசினாரு. இதுல அனிதா ராதாகிருஷ்ணன் பேசும்போது நாம் இங்க பயன்படுத்தவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லை ஒரு ஒரு அமைச்சரா இருந்துட்டு ஒரு பொது மேடையில மக்கள் இப்ப ரெண்டு பேர் பேசும்போது யூஸ் பண்ணவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருக்காரு அவரு. இதுக்கு அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சு ட்விட்டர்ல பதிவு வெளியிட்டிருக்காரு. இதுக்கிடையில இப்போ இதுக்கிடையில பாஜக வேட்புமனு தொடர்பாக நம்ம பார்த்தோம்னா, ஊட்டியில வேட்புமனு தொட தாக்கல் செய்ய போகும்போது ஏதோ போலீஸ் தடியடி நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலை, எல்முருகன் அமைச்சர், மத்திய இணை அமைச்சர் எல்முருகன் எல்லாமே சாலை மறியல் போராட்டம்லாம் நடத்திட்டு இருந்தாங்க. இதெல்லாமே இப்படி பரபரப்பா போயிட்டு இருக்கு.
அதே நேரத்துல விருதுநகர் தொகுதியில போட்டியிடக்கூடிய விஜய பிரபாகரன், அதே தொகுதியில போட்டியிடக்கூடிய ராதிகா சரத்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய பிரபாகரனும் வந்து எனக்கு ஒரு மகன் மாதிரி தான், ஆனா இது சட்டமன்ற தேர்தல் இல்ல நாடாளுமன்ற தேர்தல்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதற்கு பின்னணியில ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா சார்?
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பெரும் தடைகளை கடந்து பெருமளவில் வாக்குகளை பெற்றது அப்படிங்கிற நிலை உருவாயிடக்கூடாதுங்கிறதுக்காக இது வந்து சட்டமன்ற தேர்தல் கிடையாது, நாடாளுமன்ற தேர்தல். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாபகப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த மாதிரி ஒரு நெரட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க. சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் இருந்தாலும் அதிமுகவுக்குன்னு ஒரு நிலையான வாக்கு வங்கி இருக்கு. அது திமுக வாக்கு வங்கியை விட பெரிய வாக்கு வங்கி அப்படிங்கிறது அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இந்த முறை அதிமுகவோட வெற்றி வாய்ப்பு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க வாங்கின வாக்குகளை விட அதிகமா வாங்க போறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம மறுக்க முடியாது. இதுக்கு இடையில விஜய் பிரபாகரன் என்னோட மகன் அப்படின்னு ராதிகா கிளைம் பண்றாங்கன்னா அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அதாவது யாரையுமே ஒரு உரிமையை எடுத்து கிளைம் பண்றதுங்கிறது ஒரு அது நல்ல விஷயம் தான். அது அதுல விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாதுமா.
இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியான சம்பவமா என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில நாற்பது வேட்பாளர்களை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுல குறிப்பா வீரப்பன் அவர்களுடைய மகளும் ஆஹ் சமீபத்துல கொலை செய்யப்பட்ட சேவியர் குமார் அவர்களுடைய மனைவியும் வந்து வேட்பாளரா அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. அதை பற்றி சொல்லுங்க சார்.
சீமான் வந்து எப்பவுமே அவரு அவர் அவருக்குன்னு ஒரு தனி வாக்கு வலிமை வச்சிருக்காரு. அவர் கட்சிக்குன்னு ஒரு நம்பிக்கை அவர்கிட்ட இருக்கு. இந்த நேரத்துல வந்து பாஜக நிர்வாகி கடந்த சில வாரங்களுக்கு முன் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய மனைவியை அவர் தேர்தலில் நிறுத்தியிருப்பது அவருக்கு கொஞ்சம் கூடுதலா வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நிறுத்திருக்கலாம். அல்லது படுகொலை செய்யப்பட்ட ஒரு நிர்வாகிக்கு கொடுக்கிற மரியாதையா இதை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வீரப்பன் வசித்த பகுதிகளில் இந்த கிருஷ்ணகிரி அந்த அதையொட்டிய மலைப்பகுதியில் அவர் வசித்தார் அப்படிங்கிற நேரத்துல அந்த தொகுதியில ஒரு சீட் கொடுத்திருக்காரு. இது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் பண்ணியிருக்காரு.
இந்த மாதிரியான முயற்சிகள்ல ஓபிஎஸ் அவர்களும் கூட வேறு விதமான முயற்சியை தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கே சார்.
அதாவது ஓபிஎஸ்க்கு நான் ஏற்கனவே நான் நம்ம ஒரு டைம் பேசும்போது சொல்லியிருந்தேன், எதை தின்றால் பித்தம் தெளியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாம தான் அவர் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. முதல்ல பாஜகவில் சின்னம்மா கொடுப்பாங்க, அதுல நிற்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில் சுயேட்சையா நிக்கிறேங்கிறாரு. இடையில வந்து அவர் அதிமுகங்கிற பெயரையோ அது கரைவேசி கூட பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு கோர்ட் ஆர்டர் கொடுத்த ஒரு தனி நீதிபதி உத்தரவு போட்டாரு. இதை எதிர்த்து அவர் ஹைகோர்ட்ல மேல்முறையீடு பண்ணும்போது அது அதுக்கு ஒரு இடைக்கால தடை விதிக்க சொன்னா அதுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் மறுத்து விட்டு ஜூன் மாசம் வரைக்கும் தள்ளி வச்சுட்டாங்க. அது இந்த தேர்தலுக்கு இடையில வந்து எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரப்போவதில்லை. அவரோட தொடர் முயற்சிகள் தோல்வியில் தான் முடிந்து கொண்டிருக்கின்றன, இனிமேலும் தோல்வியில் தான் முடியும்.
இந்த சின்ன பிரச்சனையில இப்போ நாம் தமிழ் சின்னத்திற்கு அப்புறமா, இரட்டை இலை சின்னத்திற்கு அப்புறமா இப்போ durai vaiko அவங்களும் வந்து சின்னத்தை பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேசியிருக்கிறாங்க. எப்பவுமே தங்களுடைய சின்னத்துலதான் நிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க
அதாவது திமுகவோட வாரிசு அரசியல் அப்படிங்கிற ஒரு ஒரே காரணத்தினாலதான் வைகோ அவர்கள் அந்த கட்சியிலிருந்து பிரிஞ்சு வந்தார். அவர் பெரிய பிரிந்து வந்தப்ப பெரும்பாலான நிர்வாகிகளும் அவர் கூட வந்துட்டாங்க. திமுகவை எதிர்த்து அரசியல் பண்றது அவரோட நோக்கமா இருந்தது. பட் அவர் வயசான காலத்துல முடியாம வந்து அவரோட நோக்கங்களை எல்லாம் எடுத்து க மூட்டை கட்டி வீட்டுல வச்சுட்டு திமுக கூட மறுபடியும் போய் ஐக்கியம் ஆயிட்டாரு. அதாவது எந்த காரணத்துக்காக அவர் கட்சி தனி கட்சி ஆரம்பிச்சாரோ அந்த காரணமே இப்ப இல்லை. அது அதையெல்லாம் கடந்து போயிட்டார் அவர். இந்த நிலையில வந்து அவருக்கு முடியல அப்படிங்கும்போது அவரோட மகன் கொஞ்சம் ஆக்டிவா இருப்பார்னு அவர் கொஞ்சம் கொண்டு வந்து களத்துல இறக்கி இருக்கிறாங்க. அவங்களும் இந்த முறை வந்து நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோட சின்னமான உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுவாங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ஆனா அமைச்சர் நேருவுடன் பங்கேற்ற ஒரு கூட்டத்துல அவர் என்ன பேசியிருக்காருன்னா, செத்தாலும் சரி சொந்த சின்னத்துல தான் போட்டியிடுவோம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியோட பேசியிருக்காரு. அது கண்கலங்கிற நிலைமைக்கு போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. இந்த தகவல் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கவனத்துக்கு கொண்டு போகப்பட்டதாமா. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, இது சம்பந்தமா நான் வைகோ கிட்ட பேசிக்கிறேன், நம்ம நம்ம தொண்டர்கள் வந்து வெக்ஸாகாம பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறதா இறுதி கட்ட தகவல்கள் வந்திருக்கு.
சார். இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது பல்வேறு பிரச்சனைகள் வரதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆஹ் வேற எங்க சார் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்துச்சு?
இன்றைய நிலைமையில சென்னையில வட சென்னையில வந்து வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கு அதிமுக வேட்பாளர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில முதல்லயே வந்து தேர்தல் அலுவலகத்துக்கு போயிட்டாங்க. அதுக்கு பின்னாடி இப்போ தற்போதைய அமைச்சர் சேகர் பாபு அண்ணன் தலைமையில திமுக வேட்பாளர் வந்திருக்காங்க. முதல்ல வந்து உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு அதிமுக சொல்லும் போது தேர்தல் அதிகாரிகள் தங்களது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணிட்டு ஏதோ பண்ணினாங்கன்ட்டு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதுக்கு பின்னாடி அவங்களாம் ஒன்னா சேர்ந்து பேசி அந்த பிரச்சனையை தா சால்வ் பண்ணிட்டாங்க. ஆனா முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இந்த விஷயத்துல தேர்தல் அலுவலர்கள் மீது ஒரு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இதுல தேர்தல் அலுவலர்களுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தனது கண்டனங்களை தெரிவித்துள்ளார்.
இன்னொரு பக்கம் பாஜகவிற்கு எந்த மாதிரியான வலுவான பிரச்சாரங்களை மேற்கொள்றாங்க? அங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கூட இருக்காங்க, அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநராக இருக்கிறது, ஆளுநரை விட அமைச்சர் முதலமைச்சர் எல்லாமே ஆளுநருக்கு கீழே தான். ஆனா அதுக்கும் கீழே இருக்கிற எம்பி ப பதவிக்கு தேர்தலில் போட்டியிடுறதுக்காக ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்திருக்காங்க. இது வந்து பாஜகவில் ஒரு வறட்சி நிலவரத்தை காட்டுது நமக்கு. ஏன்னா வேட்பாளர்கள் பல இடங்கள் வேட்பாளர்கள் போட்டியிட விருப்பமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைமை போயிட்டு இருக்கிறாங்க. பிஜேபியில வந்து ஒரு வறட்சியான நிலை இருக்கிறதுனால இந்த மாதிரி கவர்னர் கூட பதவி விலக வச்சு கொண்டு வந்து தேர்தலில் போட்டியிட வச்சிருக்காங்க. அண்ணாமலை கூட கோயம்புத்தூர்ல போட்டியிடுறாரு அப்படிங்கும்போது கோயம்புத்தூர்லயுமே கடந்த பல இப்ப ஜிஎஸ்டி பண மதிப்பிழப்பு இதனால வந்து இந்த சிறு குறு தொழில்கள் பாதிக்கப்பட்டது, அந்த மாதிரி நிலைமை. அப்புறம் ரயில்வே மேம்பாலம் கட்டுற பணியெல்லாம் கடந்த பல ஆண்டுகளாக நடைபெற அந்த வேலையை தொடங்கிட்டு அதை செய்யாமே இருக்காங்க. இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் இருக்கும்போது கோயம்புத்தூர்ல அண்ணாமலை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அங்கிருந்து வரும் தகவல்கள் நமக்கு தெரியும்.
சார், இன்னொரு பக்கம் மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் வந்து ரிமோட்டால ஏன் டிவியை உடைச்சேன் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கத்தை கூட கொடுத்திருக்கிறாரு, அதை பத்தி சொல்லுங்க.
சட்டமன்றத்தில் அப்போதைய ஒரு நிகழ்வுகள்ல இப்போதைய முதலமைச்சர் சட்டை கிழிச்சிட்டு வந்து எல்லாம் ரொம்ப கிண்டல் பண்ணி பேசினாரு. அதே மாதிரி டிவி ரிமோட்ல போட்டு ஒரு ஒரு டைம் உடைச்சாரு. இதெல்லாம் வந்து சரி, இப்ப டிவியை ரிமோட்ல ஏன் உடைச்சிங்கன்னு ஒரு கேள்விக்கு விளக்கம் கொடுத்த அவரு அந்த அந்த அதுக்கான பதில் அவர் சொல்லவே இல்லை. நம்ம டிவி நம்ம வீட்டுல இருக்கு, எப்ப வேணாலும் உடைக்கலாங்கிறார். திருப்பி ஒரு நாள் இதே மாதிரி உடைப்பாரா இல்லையா நமக்கு தெரியாது. பொதுவாகவே அவர் பேசுறது யாருக்கும் புரியுறது இல்லைங்கிற ஒரு பொதுவான பார்வை இருந்துட்டு இருக்கு. இப்ப அவரோட இந்த விளக்கத்தை பத்தி நம்ம எதுவுமே பேச முடியாதுமா.
சரிங்க சார், இதுவரைக்கும் இன்று எங்களோட இணைஞ்சிருந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி தேவிகா.